Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பாருங்கள், நல்லா கடாயை வச்சுட்டேன், எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் அரிஞ்சு போட்டாச்சு. வெங்காயம் அரிஞ்சு போட்டதும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எனக்கு கோல்டு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் மாறி வருது, பார்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளை எண்ணெயிலே வதக்கிடுவோம். அப்போ தான் அந்த மஞ்சத்தூளோட அந்த வாசம் வந்து வெளியே போயிடும். அந்த எண்ணெயில் வதக்கும்போது பார்த்திங்கனாக்கா சாம்பாரில் அப்படியே மேலாப்பில் மிதக்கும். அது வந்து ஒரு நல்ல பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும். வெங்காயம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கினதுமே தக்காளி, நாட்டு தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் போட்டிருக்கேன், நல்லா வதக்கிடுவோம். நாட்டு தக்காளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா நம்ம ரொம்ப நேரம் அதை வதக்கணுன்றதே இல்லை. கொஞ்சம் அப்படியே ஆவியில் போட்டு கொஞ்சம் மூடி வச்சோன்னு வைங்களேன், அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழைய வெந்து நிற்கும். இதுதான் நாட்டு தக்காளியோட தன்மை. நல்லா குழைய வெந்துட்டோம். வெந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான மசாலா அதிகமாக இல்லைங்க, மிளகாத்தூள், அதாவது வீட்டில் அரைச்சி நம்ம பயன்படுத்துவோம் அந்த மாதிரி மிளகாத்தூளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா பச்சை கருவேப்பிலையை நல்லா வணக்கிடுவோம். எண்ணெயில் வணக்கும்போது கருவேப்பிலை நல்லா கதகதன்னு வதங்கிடுது. ஆனால் கடைசியாக குழம்பை நம்ம இறக்கத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கருப்பு கலரில் ஆகிடுது. அதனால தான் இந்த தருணத்தில் இப்படி போட்டிருக்கேன். ஸோ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நல்ல குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, வீட்டிலேயே வாங்கிய மிளகாலாம் அரைப்போமே, அந்த மிளகாத்தூள் வந்து தேவையான அளவுக்கு, உரப்புக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நல்லா போட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளையும் போட்டுருவோம். போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த குழம்பு மிளகாத்தூளும் அந்த காரப்பொடியோட வாசமும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி குழம்புங்க. அதாவது இது வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப தண்ணியாக தான் செய்ய போகிறோம். வேறு எந்த கலவை, வேறு எந்த திக்னஸ்க்கான மசாலாவும் நம்ம பயன்படுத்துறதில்ல. உரிச்சி எடுத்த பச்சை பட்டாணி, உரிச்சி எடுத்த பச்சை பட்டாணியும் நல்லா பிரித்து எடுத்து வச்சுட்டு அலம்பி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் போடுறோம். அந்த பூவையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா ஒன்றோட ஒன்று ஒட்டட்டும், நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த கிரேவி பார்த்திங்கனாக்கா நம்ம அப்படியே வேக வச்சு நம்ம செய்கிறதுனால வித்தியாசமாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது ரொம்ப தண்ணியை தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி கிளறி மசாலாக்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் வந்து அந்த காலிஃப்ளவரோடு அது ஒட்டட்டும். இப்போ அந்த பூக்கு பட்ட தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு, உப்பு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நமக்கு இப்போவே என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிருங்க. தண்ணி வந்து நல்லா பூக்கு அந்த காலிஃப்ளவரு பட்டாணி இதெல்லாம் நல்லா முங்குற அளவுக்கு நல்லா தண்ணியை ஊற்றி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி குழம்பு பார்த்திங்கனாக்கா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க.
அதாவது சப்பாத்திக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த பூ அப்படியே எடுத்து வச்சு கடிச்சு சாப்பிட்லாம். அதாவது சப்பாத்தியை உருட்டி அப்படியே வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். இது பேர் வந்து தண்ணி குழம்பு தான் நான் வச்சுருக்கேன். இது அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட், சிம்பிளி சூப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷன்றதை கால் மணி நேரம் நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சி கொதிக்கிற வரைக்கும் விட்டுருவோம். இப்போது அந்த இதுக்கு வந்து டேஸ்ட்டை கொஞ்சம் கூட கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்து அது தண்ணி விட்டு நல்லா கரைச்சிருவோம். சோள மாவை சுடுதண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சாச்சுங்களா. இப்போ இந்த கரைச்சி இந்த சோள மாவு தண்ணியை எடுத்து கொத கொதன்னு கொதிச்சுட்டு இருக்கிற அந்த குழம்புல கொட்டிடலாம். இது கொட்டினோம்னாக்கா அதாவது ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் நமக்கு திக்னஸ் கொடுக்கும். 1% தான், 90% கிடையாது. ஒரு 2% வந்து நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இந்த தண்ணி குழம்பு அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்டில் உங்களோட கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்க. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை எடுத்து மேலாப்பில் தூவிடுவோம். தூவுறதுக்கு முன்னாடி முதல்ல மறுபடியும் ஒரு முறை சால்ட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு உரப்பு போதுமானதாக இருக்கா, இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கொத்தமல்லி இலையில அப்படியே தூவிட்டு இப்போது அப்படியே இறக்கி வச்சு பரிமாறுங்க. அதாவது முதல்ல வந்து நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தண்ணி குழம்பு தாங்க இது. வெறுமனே அப்படியே ஊற்றிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த பட்டாணியும் காலிஃப்ளவரையும் கடித்து வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாகவும் இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாதத்திலோட ஒட்டாது, ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணியாக ஒரு குழம்பு செஞ்சுருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. என்னோடய பதிவுகள் உங்களை உடனே உடனே வந்து சேரும். அதே போல் என்னோடய பதிவுகளில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாக்கா உடனடியாக எனக்கு வந்து கமெண்டில் பதிவிட்டு அதை தெளிவுபடுத்துங்க. அது எனக்கு வந்து உங்களோட அந்த தெளிவுரைகள் வந்து எனக்கு வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதுக்காகத்தான் அருமையான சின்னக்கா சமையலில் வந்து ஒரு தண்ணி குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், பிடிக்கும், பிடிக்கும்.